போன பாட்டுல நம்ம சிவன் அந்த மகாசபை கூட்டத்துல பங்கெடுக்கிறதுக்கு ஒரு கண்டிஷன் போட்டார். அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஒரு கால் நான் கலந்துக்கிறதுனால பின் விளைவுகள் இன்னும் பயங்கரமா ஏதாவது ஏற்படலாம். அப்படி எப்பேற்பட்ட விளைவுகள் ஏற்பட்டாலும் அதுக்காக சதீசியோ மத்தவங்களோ வருத்தப்படக்கூடாது. அதுக்கப்புறம் அதை சரி பண்ண செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து நிக்க கூடாது. நான் கலந்துறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு ஆலோசனை கூட்டத்தில் பங்கெடுக்கக்கூடிய அத்தனை பேர்களும் தான் பொறுப்பு. சம்மதமா அப்படின்னு கேட்க சதீசியும் நீங்க கலந்துகிட்டா நல்லதே நடக்கும், சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாரு. கட் பண்ணா இந்த பக்கம் அரண்மனையில நம்ம மாதங்கி அங்க நடனமாடக்கூடியவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் 2-4 ஸ்டெப்பை எக்ஸ்ட்ரா சொல்லி கொடுக்குறாங்க. பக்கத்திலேயே பார்த்தா மருதாணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பழைய ஸ்டைல்லையே பழைய மாதிரியே மருதாணி வச்சுக்கிட்டு இருக்க, கொண்டா நான் வைக்கிறேன் அப்படின்னு வைக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல எல்லாம் மருதாணியில பிடிச்சவங்களோட பேரை இல்ல அவங்க பேரையோ மருதாணியில எழுதுறது வழக்கம். இந்த 80s 90s kids எல்லாம் டெஃபினட்டா மருதாணி வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பையனோ பொண்ணோ மருதாணி வச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுல நீங்க மொத மொத உங்க கையில யாரோட பேரை எழுதுனீங்க அப்படின்னு ஞாபகம் இருக்கா? எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் என் கையில என் பேரு பாலா இல்லையா, பி அப்படிங்கிறது தான் என் கையில நான் எழுதிருந்தேன். அதே மாதிரி உங்களோட முதல் அனுபவம் மருதாணி வைக்கும் போது யாரோட பேர் எழுதுனீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கொஞ்சம் படிச்சு பார்ப்போமே, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ரைட். அதே மாதிரி தான் இப்ப இங்கேயும் மாதங்கி ஒவ்வொருத்தரோட மனசுல பிடிச்சவங்கள அவங்க மனசுக்கு பிடிச்சவங்களோட பேரை கையில எழுதி கொடுக்கறதா சொல்றாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்துல இருந்து நம்ம ரேவதி, மாதங்கி என்னோட கையில என் புருஷன் சந்திரனோட பேர் எழுதுங்க அப்படின்னு கையை நீட்டுறாங்க. அதை கேட்டதும் மாதங்கி சந்தோஷம். அட எப்பவுமே கம்முன்னு தனிமையில உட்கார்ந்துகிட்டு இருக்கிற ரேவதி கொஞ்சம் சந்தோஷத்தோட, அதுவும் தான் புருஷனோட பேரை எழுத சொல்லி கேக்குறியே, ஆஹா ஆஹா ஆஹா, இப்போ உன் முகத்துல இருக்கிற அந்த வெக்கத்தை உன் புருஷன் சந்திரன் பார்க்கணுமே, அப்படியே உன்னை சுத்தி சுத்தி வருவேன் அப்படின்னு பேசிட்டு, சரி கொண்டா உன் புருஷன் பேரை உன் கையில எழுதுறேன், என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, ஊர்ல கேள்விப்பட்டிருப்பேல்ல, நான் யார் பேரை ஒருத்தவங்களோட கையில மருதாணியில எழுதுறனோ அவங்களுக்கும் எனக்கு எழுத கை நீட்டினவங்களுக்கும் நடுவுல நல்ல பாண்டு உருவாகும் அப்படிங்கிற ஒரு நல்ல பேரு இவங்க கிட்ட இருக்கு. சோ அந்த வகையில சந்திரன் பேரை உனக்கு எழுதுனா நீயும் சந்திரனும் எப்பவுமே ஒட்டிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எழுத போறாங்க. அதை பொறுத்துக்க முடியாத நம்ம ரோஹிணி அங்க இருந்து, அக்கா என் கையிலையும் சந்திரன் பேர் எழுதுங்கன்னு வந்து நிக்கிறா. இவ அடங்க மாட்டா போலயே. அதுக்கு நம்ம மாதங்கி யோசிக்கிறாங்க, ஒரே ஆளோட பேரை ரெண்டு பேரோட கையில எழுதுறது எனக்கு வழக்கம் இல்ல, வேணும்னா ஒண்ணு பண்ணலாம், சந்திரன் அப்படிங்கிற பேரை நான் ரோஹிணி கைக்கு எழுதுறேன், சந்திரனோட இன்னொரு பேரு சோமன், அந்த பேரை நான் ரேவதி கைக்கு எழுதுறேன், சரியா போயிடும் இல்லையா அப்படின்னு பேசி அவங்க கைக்கு சந்திரனும் சோமனும் எழுதி கொடுக்குறாங்க. அதே சமயம் அந்த பக்கத்துல நம்ம சதி வர, சதி வா உன் கையை கொடு, உனக்கு மனசுக்கு பிடிச்சவரோட பேரை நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுத போக அவங்க பயப்படுறாங்க. ஏன் மனசுக்கு பிடிச்சவங்க அப்படி யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. யாரும் வாயை திறந்து சொன்னாலும் சொல்லாட்டியாலும் எனக்கு அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறத அப்படியே படிக்க தெரியும் அப்படின்னு பேசிக்கிட்டே சும்மா டிசைன் வரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அரண்மனையில பார்த்தா இந்த பிரபஞ்சத்துக்கே அதிபதி நம்ம தட்ச மகாராஜாவுக்கிட்ட காசி வந்து பேசுறார். இந்த மாதிரி சிவன் கிட்ட வரவேற்பு கொடுத்தோம், சிவனும் வரவேற்பை ஏத்துக்கிட்டாரு, இன்விடேஷன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு, கண்டிப்பா நடக்க போற அந்த மகாசபை கூட்டத்துல பங்கெடுக்க போறார் அப்படின்னு சொல்ல, ஆஹா அதை கேட்டா ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிறாரு நம்ம தட்சனும். அதே சமயம் நம்ம ராணி அங்க வராங்க. வந்து ஒரு முக்கியமான டவுட்டை கேக்குறாங்க. என்னன்னா, அடுத்து வசந்த விழா நடக்க போகுது இல்லையா, அந்த விழாவுக்கு யார் யாரெல்லாம் கூப்பிடலாம், யாரெல்லாம் கூப்பிட வேண்டாம், இந்த விஷயங்கள் எல்லாம் பேசணுமே அப்படின்னு கேட்க, இல்ல மகாசபை கூட்டத்தில் நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அது சம்பந்தப்பட்ட வேலைகளே எனக்கு இருக்கு, அது எல்லாத்தையும் தான் நம்ம மருமகன் சந்திரன் கிட்ட கொடுத்துட்டேன்ல, சோ சந்திரன் யாரை விருப்பப்பட்டாலும் அவங்கள கூப்பிட்டுக்கலாம், அந்த பொறுப்பெல்லாம் சந்திரனோடது, அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்ல இவங்களுக்கும் சந்தோஷம். அப்புறம் மாதங்கி வந்ததுல இருந்து கொஞ்சம் ஜாலியா இருக்கு, எல்லா பேரும் ஜாலியா சந்தோஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பேச, மாதங்கிய கொஞ்சம் ஒரு கண் இருக்கட்டும் மாதங்கி மேல எப்பவுமே, ஏன்னா அவ வயசு வித்தியாசம் இல்லாம எல்லார்கிட்டையும் மரியாதை இல்லாம பேசுறான்னு ஒரு கம்ப்ளைண்ட் வேற எனக்கு வந்துச்சு, பார்த்து வச்சுக்க அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க இவங்க. அப்புறம் மகாசபை கூட்டத்துக்கு போறதுக்கு இன்னும் ஒரு 3 ஜாமம் தான் டைம் இருக்கு. இன்றையிலிருந்து 3வது ஜாமம் நான் அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு கிளம்பிடுவேன், அதற்கான ஏற்பாடுகளும் தயாராகட்டும்னு சொல்ல இவங்களும் விறுவிறுன்னு பொண்ணுங்க கிட்ட வந்து இந்த மாதிரி ரெடியாக போறோம், எல்லாம் ரெடியாங்க, வசந்த விழா விசேஷங்களை அப்புறம் பார்த்துப்போம், அப்பா ஆலோசனை கூட்டத்துக்கு கிளம்ப போறாரு, அந்த வேலையை நம்ம கவனிப்போம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் அரண்மனைக்குள்ள விறுவிறுவிறுன்னு கோவத்தோட நம்ம தேவேந்திரர் வராரு. இந்த ஆளுக்கு வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் பயந்துகிட்டே வர வேண்டியது. தேவேந்திரரும் இந்த தடவை பயந்துகிட்டே கொஞ்சம் கோவத்தோடயே இங்க வராரு. என்ன ஏதுன்னு விசாரிச்சா, அட போங்கப்பா, நான் ஏற்கனவே சொன்னேன் அசுர குரு சுக்கராச்சாரியாருக்கு இன்விடேஷன் கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னேன், நீங்க கேட்கல, இன்வைட் பண்ணீங்க. அதே மாதிரி சிவனையும் இன்வைட் பண்ணீங்க அப்படிங்கறதும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, சிவனும் வர ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கறதும் தெரிஞ்சிருக்கு. இப்போ அந்த குருநாதர் அந்த அசுர குரு சுக்கராச்சாரியா என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஆலோசனை கூட்டமே இந்திரனுக்கு சார்பா நடக்கிறதாக அவர் நினைக்கிறார். தேவேந்திரர்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் அந்த ஆலோசனை கூட்டம்னு நினைக்கிறார். அந்த கூட்டத்துல சிவனும் பங்கெடுக்க போறார் அப்படின்னு தெரிஞ்சதுனால எல்லாம் ஒரு பக்கத்துல போயிட்டாங்க. எங்க சார்பா இருக்கிற ஒரே கடவுள் சிவன் தான், அவரே அந்த பக்கத்துல சாஞ்சிட்டு தான் நினைக்கிறார். கோவப்படுறார். ஆலோசனை கூட்டம் ஒருவேளை நடந்தா சிவனை முழுக்க நீங்க வளைச்சு போட்டுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலோசனை கூட்டத்தை நடக்க விடாம தடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மேல போதெடுக்கவே வராராம் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாப்ல. எனக்கு அந்த சுக்கராச்சாரியா மேல மரியாதை இருக்குன்றாரு. யாரு? நம்ம பிரபஞ்ச அதிபதி தர்ஷன். இருந்தாலும் போர்னு வந்துட்டா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாம் பார்க்க மாட்டேன், வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்காரு இந்த பக்கத்துல. அப்படியே கட் பண்ணி இந்த கதையில ஒரு புது கேரக்டர் அறிமுகப்படுத்துறாங்க. முதுகே காமிச்சிட்டு இருந்தவங்க இப்பதான் முகத்தை காமிக்கிறாங்க. இவரோட பேர் என்ன அப்படிங்கறத இன்னும் காமிக்கல. பட் இவர் முக்கியமான ஆளு, அதுவும் அசுர குலத்துல முக்கியமான ஆளுன்னு தெரியுது. இன்னும் இவரோட பேரை சொல்லி சுத்தி இருக்கிற கேரக்டர்ஸ் எதுவும் கூப்பிடலங்கிறதுனால இவர் யாரு என்னங்கிறது சரியா தெரியல. ஆனா அசுரர்கள் எல்லா பேரும் தயாரா இருக்கணும், ஆலோசனை கூட்டம் நடக்க போகுதான், அதுல தேவேந்திரனுக்கு உதவியா எல்லாரும் வேலை செய்ய போறாங்களா, அதுக்கு மகாதேவனையே கூப்பிட்டு இருக்காங்களா, மகாதேவனும் வர்றதுக்கு சம்மதிச்சிட்டாரா. இது எல்லாம் என்ன, எதற்கான அறிகுறி? போருக்கான அறிகுறி. ஆலோசனை கூட்டம் நடந்தா முழுவதும் சிவனை வளைச்சு போட்டுருவாங்க, அது விடக்கூடாது, அதுக்கு முன்னாடியே நம்ம போதெடுக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்காப்ல. அது மட்டும் இல்லாம இந்த தேவேந்திரர்களை நம்பவே கூடாது, கடைசி நேரத்துல கழுத்தை துட்டுருவாங்க, ஏதாவது வேணும்னா மட்டும் அசுரர்களோட உதவியை தேடி வர்றது, அந்த வேலை முடிஞ்சதுமே நம்மள எதிரிகள்னு மறுபடியும் அறிவிச்சு நம்மள வெறுத்து ஒதுக்க வேண்டியது, பாரபட்சத்தோட நடந்துக்க வேண்டியது. போதும், அவங்களுக்கு கீழே குனிஞ்சு குனிஞ்சு குனிஞ்ச அந்த முதுகெலும்ப நிமித்துவோம், நமது உரிமைகளை நாம நிலைநாட்டுவோம். தேவேந்திரர்களுக்கு நம்ம அசுரர்கள் ஒரு காலமும் சளைச்சவங்க இல்ல அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணுவோம், தயாரா இருங்க, போருக்கு தயாரா இருங்க அப்படின்னு கத்துறாரு. அதை கேட்டு சுத்தி இருக்கிற அந்த ராணுவமும் பயங்கரமா கர்ஜிக்குது. அந்த பக்கம் நம்ம நந்தி சிவன் தியானத்துல இருக்க காவலுக்கு உட்கார்ந்துட்டு இருக்காரு. நாரதர் குருகுருன்னு வராரு. முக்கியமான வேலைன்னு உள்ள போக பாக்குறாரு. நந்தி தடுக்கிறாரு. என்ன ஏது விசாரிக்கிறாரு. இல்ல சிவன் தியானத்துல இருக்காரு, என்னவா இருந்தாலும் விளையாட மாட்டேன் அப்படிங்கிறாரு. முக்கியமான மேட்டரியா, நம்ம சதியை பத்தி லைட்டா ஒரு பிட்ட போடுறதுங்க வந்திருக்கேன் அப்படின்னு பேச, ஐயோ சதியை பத்தியா, இனிமே அதை பத்தி எல்லாம் பேசாதீங்க, எனக்கு செம டோஸ் விழுந்துச்சு, இனிமே அதை பத்தி நான் பேசவும் விரும்பல, காது கொடுத்து கேட்கவும் விரும்பல, தேவி சதியை பத்தி என்கிட்ட பேச வேண்டாம் அப்படிங்கிறார். அப்படியா, சரி சரி, நீ அப்படியே இருந்துக்க, ஆனாலும் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. மகாதேவா, சிவனே, ஈசனே, மகாதேவரே மகாதேவரேன்னு கத்திக்கிட்டே விறுவிறுன்னு நாரதர் உள்ள போய் சத்தம் போட்டு தியானத்தை கெடுத்து ஊசி போட்டுறாப்ல. சிவனும் கண்ணை முழிக்க ஒரு வணக்கத்தை போட்டுவிட்டு ஒரு முக்கியமான செய்தி எடுத்துட்டு வந்திருக்கேன், அதனாலதான் நந்தி தடுத்தும் கூட நான் அவர் பேச்ச கேட்காம வந்துட்டதா சொல்றாரு. என்ன மேட்டர் அப்படின்னு விசாரிச்சா, நீங்க மகாசபை கூட்டத்துல கலந்துக்கிறதா சொன்னது ஒரு மிகப்பெரிய கலவரத்தையே மூ உலகத்திலையும் உருவாக்கிடுச்சு. அங்கங்க பஞ்சாயத்து பெருசாகிட்டு இருக்கு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கான். குருநாதர் சுக்கராச்சாரியார் நீங்க தேவர் பக்கம் சாய போறதா நினைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, எப்பவும் இல்லாம இப்ப ஏன் அந்த ஆலோசனை கூட்டத்துல ஈசன் பங்கெடுக்கணும், பங்கெடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதா நாரதர் சொல்றாரு. இது என்னையா வம்பா போச்சு. எவ்வளவோ காலகட்டத்துல அரக்க குருநாதரா இருந்த சுக்கராச்சாரியார் கூப்பிடும் போது பாதாள உலகத்துக்கே போய் அவர்கிட்ட நான் பேசிட்டு வந்திருக்கேனே, அதுக்காக நான் அசுரர்களுக்கு சார்பா இருக்கிறவன் அப்படின்னு யாரும் சொல்லிட முடியாது. பாரபட்சம் இல்லாம மனிதர்கள், தேவர்கள், அசுரர்கள் எல்லா பேரும் எனக்கு ஒண்ணுதான் அப்படிங்கிறாரு நம்ம சிவன். அது உங்களோட நினைப்பு, ஆனா ஊரு தப்பா பேசுதே, என்ன கேட்டா நீங்க பேசாம அந்த ஆலோசனை கூட்டத்துல பங்கெடுக்காம இருக்கிறதே நல்லது அப்படிங்கிறாரு நம்ம நாரதர். அதை கேட்டதும் இல்ல இல்ல நான் ததீசிக்கு வாக்கு கொடுத்திருக்கேன், அந்த ஆலோசனை கூட்டத்துல பங்கெடுப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்கேன்னு சொல்ல, ஆஹா வாக்குன்னு சொன்னது தான் எனக்கு ஞாபகம் வருது, நம்ம தேவி சதி கூட தான் அவங்க அப்பாவுக்கு வாக்கு கொடுத்தாங்க, இனிமே ஈசனை பத்தி பேச மாட்டேன் நினைக்க மாட்டேன் அப்படின்னு. ஆனா என்னாச்சு, ஒரு தடவை நீங்க காட்சி கொடுத்ததுக்கே அந்த அம்மா வேதனையில துடிச்சாங்க. நீங்க ரெண்டாவது தடவையும் அந்த பாட்டு பாடுற சமயத்துல காட்சி கொடுத்துட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேச, தேவி சதியை பத்தி நீ பேசுனது போதும், சதியை பத்தி கவலைப்பட அவங்களோட அப்பா இருக்காரு அப்படின்னு பேசினா நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா நான் தினம் தினம் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற நாராயணர் மகாவிஷ்ணுவோ சதியை பாத்துக்கிற அவங்க அப்பாவையே பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களோடது, உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசியையும் பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களோடது, சோ தேவி சதியையும் நீங்க சேர்த்து தான் பாத்துக்கணுங்கிற மாதிரி மகாவிஷ்ணு சொல்றதா நம்ம நாரதர் ஒரு பிட்ட போட திரும்பி பார்த்தா சிவன் அதுக்குள்ள தியானத்துக்குள்ள மூழ்கிட்டாரு. ஆனா எது எப்படியோ அடிக்கடி அந்த பேரை, தேவி சதியோட பேரை ஞாபகப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நம்ம நாரதரோட நினைப்பென்னமோ இங்க நிஜமாயிடுச்சு. இவரும் தியானத்துக்கு போயிட்டாரு. இந்த பக்கம் அரண்மனையில நம்ம சந்திரன் வந்திருக்கான். சிவன் இவங்களோட வரவேற்பை கேட்டு இவரோட இன்விடேஷனுக்கு ஓகே சொல்லி மகாதேவர் கலந்துக்க போறார், ஈஸ்வரன் கலந்துக்க போறார் அப்படிங்கிற அந்த செய்தி கேட்டு சந்திரன் இங்க வந்திருக்கா, ரொம்ப சந்தோஷம், அவரோட ஆசையும் நமக்கு வேணும்னு பேசுறாப்ல. அதை கேட்டதும் இந்த பக்கம் நம்ம தட்சனுக்கு கொஞ்சம் ஓவரா பொங்குதுங்க. சிவனோட ஆசீர்வாதம் நமக்கு இருக்கணும்னு அவசியம் இல்ல, எல்லாம் வல்ல அந்த விஷ்ணுவோட ஆசீர்வாதம் இருந்தா போதுங்கிற மாதிரி நம்ம தட்சன் சொல்ல, எஸ் இதுக்கு முன்னாடி வரைக்கும் விஷ்ணுவோட ஆசீர்வாதம் நமக்கு இருந்தது, இனிமே மகாதேவனோட ஆசீர்வாதமும் சேர்ந்தே நமக்கு நல்லது நடக்கட்டுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது, தம்பி இங்க கொஞ்சம் நிப்பாட்டு, நீங்க வசந்த கால விழாவுக்கான வேலைகளை மட்டும் நீ பாரு, மகாசபை கூட்டம் ஆலோசனை கூட்ட வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு பேசுறாரு. அதை பத்தி தான் உங்ககிட்ட ஒரு மேட்டர் சொல்ல வந்தேன், கூப்பிடுறவங்க மேட்டர்ல அப்படின்னு ஏதோ சொல்ல வர, இங்க பாரு நிப்பாட்டு, வசந்த கலா விழா சம்பந்தப்பட்ட ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் நான் உனக்கே ஒப்படைக்கிறேன், எல்லாத்தையும் நீயே சிறப்பா பண்ணு, என்கிட்ட ஒவ்வொன்றையும் வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு வாயடைச்சிடறாரு. இந்த பக்கம் நம்ம சந்திரன் இன்னும் அந்த பழைய கம்ப்ளைண்ட் தான் போட்டுக்கிட்டு இருக்கான், அசுரர்கள் போதெடுத்து வர போறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். வரட்டும் பாத்துக்கலாங்கிறாரு நம்ம தட்சணம். அப்புறம் ஒரு வழியா அவங்க அந்த மகாசபை கூட்டத்துக்கு கிளம்ப வேண்டிய அந்த டைம் வந்துருச்சுங்க. டைம் வந்ததும் அவங்க எல்லாருக்கும் ஆரத்தி எடுத்து நல்லபடியா அனுப்பி வைக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க இவங்களோட பொண்ணுங்கள்ல. மகாசபை கூட்டம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு அம்மா ஆசி சொல்றாங்க. அதே சமயம் சதிதேவி எதுக்கு இருக்கிற நம்ம இந்திரர் கொஞ்சம் கவலையோடு இருக்கிறத பார்த்துட்டு என்ன ரொம்ப கவலையா இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு தேவேந்திரரோ எல்லாம் வல்ல பிரபஞ்சத்துக்கே அதிபதியான தட்சன் இருக்கும் போது எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்ல, தட்ச முகத்துல கர்வத்தை பார்க்கணுமே, திமிரை பார்க்கணுமே, அளவுக்கு அதிகமாவே இருக்கும், அளவுக்கு அதிகமாவே இருக்கும். இந்த பக்கம் நம்ம சந்திரனை பார்த்துட்டு நான் ஏற்கனவே சொன்னதுதான், எல்லா அதிகாரமும் உனக்கு உண்டு, வசந்த கால விழாவை நல்லபடியா சிறப்பா நீ பண்ணு. அதே சமயம் வசந்த கால விழாவில் ஏதாவது சொதப்பல் நடந்தா, ஏதாவது பிரச்சனை நடந்தா அதுக்கு நீ தான் பொறுப்பு அப்படின்னு மருமகனை கொஞ்சம் ஒரு வார்னிங்கையும் போட்டு தாங்க போறாரு அவரு. அதே சமயம் அந்த பக்கத்துல எங்க கைலாய மலையில சிவன் உட்காருவார்ல, தியானம் பண்ணுவார்ல, அந்த இடத்த சரி பண்ணிட்டு இருக்காரு நம்ம நந்தி. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அழுதுகிட்டே பண்ணிக்கிட்டு இருக்காரு. பழச நினைச்சுக்கிறாரு, ஈசன் நம்மளை திட்டாப்லையே அப்படின்னு. பக்கத்துல நம்ம டிஸ்டர்பன்ஸ் வந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சா என்னதான் இருந்தாலும் அவர் என்ன திட்டிருக்க கூடாது, அவர் திட்டாரு, அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு அழுக வருதுன்னு அழுதுகிட்டே இருக்கான். அதை பின்னாடி இருந்து நம்ம ஈசனும் கேட்டுறாப்ல. கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதே இருக்கையில அவர் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி நந்தியை பார்த்து ஏன் ஒரு மாதிரியா சோகமாவே இருக்கிற அப்படின்னு விசாரிக்கிறாரு. விசாரிச்சு பார்த்தா அன்னைக்கு நீங்க திட்டிங்கல்ல, எனக்கு என்னமோ நீங்க என்ன விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுவீங்களோன்னு பயமா இருக்குங்கிற மாதிரி பேசுறேன். அதெல்லாம் ஒண்ணு நடக்காது, என் மனசுக்கு பிடிச்ச பக்தன் நீ, அதெல்லாம் எதுவும் நடக்காது, பயப்படாத. இருந்தாலும் உன்னோட பக்தியை மிச்சி உனக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுது, என்ன வேணும் கேளு அப்படிங்கிறாரு. அதுக்கு இவர் வாய்தவரி யாரோட வார்த்தையை யாரோட பேரை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சாரோ அந்த பொண்ணோட பேரையே சொல்லிடுறாரு. எனக்கு இந்த அடியனுக்கு பெருசா என்ன வேணும், உங்களையும் தேவி சதியையும் சேர்த்தாப்புல பார்க்கணும், உங்க ரெண்டு பேரையும் சேர்ந்தாப்புல பார்த்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அதை தவிர எனக்கு வேற என்ன வேணும்னு சொல்லிட்டு தவறுதலா ஃப்ளோல பேசிடுறாப்ல. அதை கேட்டதும் சிவனுக்கு கோபம் வந்துருது. இருந்தாலும் கொஞ்சம் கடிச்சுக்காம உன் மேல எனக்கு பாசம் அதிகம், ஆனா நீ கொஞ்சம் எல்லை மீறி ஆசைப்படுற, எல்லை மீறி போற சம்டைம்ஸ், அது உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாம பாத்துக்க அப்படின்னு ஒரு வாணிங்க போட நந்திக்கு ஒரு மாதிரி ஆயிடுதுங்க. இந்த பக்கம் ஒரு வழியா வசந்த கால விழா நடக்க போகுது. வசந்த கால விழாவோட ஹோஸ்ட் யாருன்னா நம்ம மாதங்கி தான். அவங்க நடுவுல போய் நின்னு விழாவை ஆரம்பிக்க போறோம், சிறப்பா ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக நம்ம சந்திரனை கூப்பிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் ஆயக்கலைகள் 64 உங்களுக்கு தெரியும், நீங்க உங்க டான்ஸ் ஸ்டெப் 2 ஸ்டெப்பை போட்டு ஆரம்பிச்சு விட்டு போங்க அப்படின்னு நம்ம மாதங்கி கேட்க சந்திரனும் தயாராகி வராரு. அப்படியே பக்கத்துல வராரு. ரேவதியை கூப்பிடுவாருன்னு பார்த்தா பக்கத்துல இருந்த ரோஹிணியை கூப்பிட்டுட்டு போயிடுறாரு. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அருமையான நாட்டிய நாடகத்தை அரங்கேற்றுறாங்க. அதை பார்த்து எல்லாருக்கும் சந்தோஷம், கைத்தட்டி அந்த ப்ரோக்ராமை பார்த்து ரசிக்கிறாங்க. அதே சமயம் இந்த பக்கத்துல பார்த்தா ரேவதி கொஞ்சம் சோகத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்க, இல்ல நின்னுகிட்டு இருக்க, அம்மாவும் தங்கச்சியும் அவளுக்கு ஆறுதலா பக்கத்துல நிக்கிறாங்க. ஒரு வழியா அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மாதங்கி மிச்சம் இருக்கிற 3 பொண்ணுங்களையும் போங்க, நீங்க எல்லாரும் சேர்ந்தாப்புல ஒரு ப்ரோக்ராம் நடத்துங்க அப்படின்ட்டு அவங்க 3 பேரையும் அனுப்பி வைக்க அவங்க 3 பேரும் சேர்ந்தாப்புல ஒரு அருமையான ஒரு பாட்டை எடுத்து பாடுறாங்க. அந்த பாட்டும் சிறப்பா நல்லபடியா இருந்தது. எல்லாரும் கைத்தட்டி வரவேற்கிறாங்க. அப்படியே கடைசியா நம்ம மாதங்கி சதி தேவிய மாட்டி விட பாக்குறாங்க. சதி நீ போய் ஒரு பாட்டு பாடு அப்படிங்கிறாங்க. எல்லா பேரும் கோரஸா கூட்டமா பண்ணாங்க, என்ன மட்டும் தனியா போய் பாட சொல்றீங்களே அப்படின்னு சதியும் கேட்க, அதனால என்ன, மனசுக்கு பிடிச்ச ஒருத்தவனை நீ நினைச்சுக்கிட்டு பாடினேன்னா அவனே உன் கூட வந்து பாடுற மாதிரி அர்த்தம், அப்படி நினைச்சுக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்படியே பக்கத்துல காதோரமா வந்து என்கிட்ட நீ லவ் பண்ற உன்னோட காதலோட பேரை கேட்டா நீ சொல்ல மாட்டேங்கிற, குறைஞ்சபட்சம் இந்த பாட்டுலயாவது நீ காதலிக்கிறது யாருன்னு எனக்கு தெரிய வரட்டும், போ போய் பாடு அப்படின்னு அனுப்புறாங்க. காதோரமா பேசுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம அசுர ராணுவத்துக்கு முன்னாடி ஒருத்தவன் சொற்பொழிவு ஆத்திக்கிட்டு இருந்தான்ல, அவன் இன்னும் அந்த சொற்பொழிவை ஆத்திக்கிட்டு தாங்க இருக்காப்ல. அவரை சுத்தி இருக்கிற வீரர்கள் குருதேவ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. குருதேவா? அப்போ குரு சுக்கராச்சாரியார் தான் இந்த பையனா? நான் கூட உடம்பெல்லாம் முடி இடி வச்சுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு முனிவர் ரேஞ்சுக்கு இருப்பாருன்னு பார்த்தேன். இல்ல வேற யாராவது இருக்குமா? கிளாரிட்டி இன்னும் கொடுக்கலங்க. எந்த எபிசோட்ல நமக்கு அந்த கிளாரிட்டியை கொடுக்க போறாங்கன்னு தெரியல. அதே சமயம் இவர் யாரை பத்தி விசாரிக்கிறாரு அப்படின்னா, விருத்தாசுரன் ஒருத்தவர் இருக்கானா, மிகப்பெரிய வீரனா சூரனா. அந்த விருத்தாசுரன் இப்போ தவத்துல இருக்கானா. அந்த தவம் எப்ப முடிய போகுது அப்படின்னு விசாரிச்சா வசந்த கால விழாவை ஒட்டி அந்த தவம் முடிய போகுமா? முடியட்டும் முடியட்டும். அந்த தவம் முடிஞ்சதும் அவனும் களத்துல இறங்கட்டும். நாம என்ன பண்ண போறோம், மகாசபை கூட்டம் கூடும்போது அவங்கள அப்படியே சுத்தி வளைக்கணும். அதே சமயம் விருத்தாசுரன் என்ன பண்ணுவான்னா அவனோட படையை கூட்டிக்கிட்டு வசந்த கால விழா நடக்குது இல்லையா, அங்க அவங்கள ரவுண்ட் பண்ணி நிக்கட்டும். ஏதாவது தப்பு தாண்டா நடந்தா நம்ம போற யுத்தத்தை தொடங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்றாப்ல. இது தெரியாம இந்த பக்கத்துல நம்ம ஆட்கள் தேவி சதியோட அந்த பாட்டை அவங்களோட வீணையோட அந்த இசையை கேட்டு எல்லாரும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம சிவனை பார்க்கும்போது சிவன் ஒரு தேவகான இசையை இசைச்சார் இல்லையா, அந்த இசையை இவங்க இசைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த தேவகான இசையை கேட்டு எல்லாரும் அப்படியே மெய்மறந்து போறாங்க. இந்த லெவலுக்கு இவ்வளவுக்கு அருமையா பாட முடியுமா, இந்த மாதிரி ஒரு இசையை அவங்க கேட்டதே இல்லைங்கிற மாதிரி உணர்றாங்க. ஆனா மாதங்கி மட்டும் அந்த இசைக்கு பின்னாடி ஏதோ ஒன்னு இருக்கு அப்படிங்கறத உணர்ந்துக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சந்திரனும் கூட இந்த இசையை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேங்கிற மாதிரி ஒரு பார்வை பாக்குறாரு. முழுக்க முழுக்க சதிதேவி கண்களை மூடி அப்படியே அந்த இசைக்குள்ள மூழ்கி இருக்கும் போது அவங்க கண்ணு முள்ள வந்து போறதெல்லாம் யாரு, சாட்சாத் நம்ம ஈசன் தான். அருமையா வாசிக்கிறாங்க. எல்லா பேரும் பயங்கரமா அவங்கள பாராட்டுறாங்க, அருமை அருமைன்னு பாராட்டுறாங்க. ஆனா மாதங்கி மட்டும் முகம் ஒரு மாதிரியா மாறி போச்சு. அம்மா எவ்வளவு அருமையா பாடுறமா நீ அப்படின்னு மெச்சிக்கிறாங்க. இவ்வளவு அருமையான ஒரு பாட்டை என்கிட்ட நீ பாடினதே இல்லையே, யார் உனக்கு சொல்லி கொடுத்தான்னு உட்பட கேக்குறாங்க அம்மா யதார்த்தமா. அதுக்கு பதார்த்தமா இந்த அம்மா சிரிச்சு சமாளிச்சிடறாங்க. இந்த பக்கம் சந்திரனுக்கு நல்லா தெரியும் இந்த இசை ஈசனுக்கு சொந்தம்னு தெரியும். இந்த இசையை இவங்க பாடுறாங்களா, அப்ப ஈசனுக்கு இந்த பொண்ணுக்கு நடுவுல இல்ல இருக்காது, வாய்ப்பு இல்ல. ஈசனை விரோதியா பார்க்கக்கூடிய தட்சனோட பொண்ணு அப்படி நடந்துக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சந்திரன் அவரோட மனசுக்குள்ள பேசிக்கிறாங்க. இசையை முடிச்சுட்டு அந்த பொண்ணு போக பின்னாடி நம்ம மாதங்கியும் ஓடுறாங்க. அதே சமயம் இந்த பக்கத்துல கைலாய மலையோட அடிவாரத்துல ஒருத்தர் வந்திருக்கிறாரு. 3 நாளா கஷ்டப்பட்டு நடந்து ஈசனை பார்க்கணும்னு வந்திருக்கிறாரு. அவருக்கு நம்ம பெரியவர் சாப்பாடெல்லாம் கொடுத்து சாப்பிட வைக்கிறாரு. ஈசனை பார்க்கணும்னு அந்த புது கேரக்டர் ரொம்ப ஆர்வமா இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க யாரு, நீங்க யாரு என்னன்றது என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு நம்ம கிராமத்து பெருசு விசாரிக்குது. இவரோட பேரு சிலாதனா, விவசாயி சிலாதனா. வணக்கம் வணக்கம் அப்படின்னு வணக்கம் போறாரு நம்ம பெருசு. இவரை பத்தி கேள்விப்பட்டிருக்காரு போல. உங்களை என்னால அடையாளம் கண்டுபிடிக்க முடியாம போயிடுச்சே, நந்தி தேவரோட அப்பா இல்ல நீங்க, எவ்வளவு நல்ல பையனை பெற்றிருக்கீங்க அப்படின்னு பாராட்டி பேசுறத வச்சு அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வருது வந்திருக்கிற பெரியவர் வேற யாரும் இல்ல, நம்ம நந்தியோட அப்பாவா. எனக்கு நந்தியை நினைச்சாதான் ஒரே கவலையா இருக்குங்கிறாரு. சிவன் பக்கத்துல இருக்க எதுக்கு கவலைப்படணும்னு நம்ம பெரியவர் சொன்னா, அடப்போப்பா அது ஒரு பெரிய கதப்பா அப்படின்னு இவர் ஒரு ஏதோ பெரிய பிளாஷ்பேக்கை சொல்ல போறார் போல தெரியுது. இவர் ஒரு விவசாய குடியை சேர்ந்தவரா, விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. மாடுகள் தான் துணை. அப்படியே இருக்கும்போது பார்த்தா இவருக்கு பிறந்த குழந்தைகள் எல்லாம் செத்து போச்சு, கூட பிறந்தவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. இவங்க வம்சத்துக்கே கடைசியா இருக்கிற ஒரே ஆளு இவர் தான் அப்படிங்கிற மாதிரி போய் நிக்குது. இவருக்கு அடுத்து இவருக்கு வாரிசு வேணும், இவருக்கு குழந்தை பாக்கியமா அதுக்கப்புறம் இல்லாம போயிடுது. இதனால வாரிசு வேண்டி குழந்தை பாக்கியம் வேண்டி இவர் பயங்கரமா ஈசனை பார்த்து கடும் தவம் புரிய ஆரம்பிக்கிறாரு.
அந்த தவத்தோட பலனா ஈசனை வந்து உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. நானும் விவசாய குடியில பிறந்தவன், எனக்கு விவசாயம் தான் முக்கியம். இதோ இங்க இருக்கிற மாடுகள் தான் எனக்கு துணை, இதுக்கு இல்லாம என்னால விவசாயம் பண்ண முடியாது, இதுக்கு மாதிரியே எனக்கு விவசாயத்துல உதவி செய்யற மாதிரி ஒரு பையன் வேணும் அப்படின்னு கேட்க அவ்வாறே ஆகட்டும்னு வரம் கொடுத்துட்டு நம்ம சிவன் போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இவருக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை அப்படியே மாடுகள் மாதிரியே மாடுகளோட காதோட பிறக்குது. ஈசனோட அருளால பிறந்ததுனால தன்னோட குழந்தைக்கு நந்தீஸ்வரர் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு இந்த தகப்பன். அப்புறம் நல்லபடியா வளர்க்கிறாரு, செய்யறாரு. பட் பையன் பிறந்ததுல இருந்து வளர்ந்து பெரியாளார வரைக்கும் எல்லா டைமும் சிவனே சிவனே சிவனேன்னு சதா சிவனோட நினப்பாவே இருக்க, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் கைலாய மலையை நோக்கி போறேன், என் பிறப்பே ஈசனுக்கு சேவை செய்யறதா அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போயிட்டானா. அப்படி போனதுக்கு அப்புறம் திரும்பி என்ன பாக்குறதுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லாம இவரோட முன்னோர்கள் அடிக்கடி கனவுல வந்து நம்மளோட வம்சம் நந்தியோட நின்றக்கூடாது, அதுக்கப்புறம் தொடரணும்னு வேற ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காங்களா, அதான் வந்து நந்தியை கொஞ்சம் பார்த்து பேசி கூட்டிட்டு போலாமேன்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட நம்ம பெரியவர், நந்தி ஈசனை விட்டு விட்டு உங்க கூட வருவாரா, அதுக்கு வாய்ப்பே இல்ல, இருந்தாலும் முயற்சி பண்ணி பாருங்க அப்படிங்கிறாரு அந்த பெரியவர். அதே சமயம் அதையெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம டிஸ்டர்பன்ஸ் அங்க வந்து, அவ்வளவுதானே, இது என்ன பெரிய விஷயம், ஈசனுக்கு நாங்களும் தான் நல்ல பக்தர்கள், நாங்க சொன்னாலும் ஈசன் கேப்பாப்ல, நீங்க வாட்டுக்கு இங்க இருந்து ரெஸ்ட் எடுங்க, உங்க கவலையை நாங்க போய் ஈசன் கிட்ட சொல்றோம், அவரே இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லட்டும், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க இருங்கன்னு சொல்லிவிட்டு டிஸ்டர்பன்ஸ் ரெண்டும் சிவனை பாக்குறதுக்கு கிளம்பியாச்சு. அந்த பக்கம் அரண்மனையில பார்த்தா பாடி முடிச்சுட்டு தன்னோட ரூமுக்கு வர்றாங்க சதிதேவி. பின்னாடியே மாதங்கி விரட்டிக்கிட்டே வராங்க. இந்த பாட்டை இதுக்கு முன்னாடி யாரு பாடினாங்க, யாரோடது அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனா அந்த பாடல் உனக்கு தெரிய வாய்ப்பே இல்லையே, ஈசனை முழுக்க முழுக்க வெறுக்கிற உங்க அப்பா மூலமாவோ உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க மூலமாவோ இந்த மாளிகை மூலமாவோ யார் மூலமா உனக்கு அந்த கீதம் தெரிய வாய்ப்பே இல்ல, என்ன நடக்குதுங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அவங்களுக்கு பயம் அதிகமாயிடுச்சு. தப்பு, பெரிய தப்பு, உன் மனசுல அந்த மாதிரி ஒரு நினைப்பு இல்லைன்னு தயவு செய்து என்கிட்ட சொல்லு, தயவு செய்து சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அதுக்கு சதிக்கிட்ட இருந்து மௌனம் மட்டும்தான் பதிலா வர, ஐயோ நான் நினைச்சது சரியா போச்சு, இது எவ்வளவு பெரிய பிரச்சனையில போய் முடியும் அப்படின்னு பதட்டப்படுறாங்க. தட்சனோட பொண்ணான நீ அந்த ஈசனை காதலிக்கிறதுங்கிறது அப்பப்பா இது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறாங்க. பொதுவா காதலுக்கு நான் விரோதி கிடையாது. ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, காதலிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீ அப்படி யாரோட பொண்ணு நீ, அதுவும் யார காதலிக்கிற, பிரளயமே ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க, எச்சரிக்கிறாங்க. வேற வழி இல்ல, நீ அந்த சிவனை மறந்தே ஆகணுங்கிறாங்க, அந்த ஈசனை நீ மறந்தே ஆகணுங்கிறாங்க. சொல்றது கேக்குதா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த காதலால நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு உன்னால கணிக்க முடியலையா, எரிச்சிருவாங்கம்மா, உன்னை உசுரோட எரிச்சிருவாங்கம்மா, சொன்னா கேளுமா அப்படின்னு அழுகுறாங்க. எல்லாம் வல்ல அந்த சிவனுக்கே இந்த காதல்ல இம்புட்டு பிரச்சனைனா நமக்கெல்லாம் சொல்லவா வேணும். அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணுவோம். Thank you.